விருச்சிக ராசி நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான செவ்வாய் பயிற்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போ விருச்சிக ராசிக்காரன் சொல்ல போறேன். விருச்சிக ராசிக்காரன் பார்த்தீங்கன்னா, இன்ன வரைக்கும் 11ஆம் இடத்துல இருந்து செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து அமர்கிறார் பயிற்சியாக இருக்கு. அங்கிருந்து உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 7ஆம் இடம், 8ஆம் இடம், இது மாதிரி வரிசையாக பார்த்து வரோம். உங்க ராசியாதிபதி தான் செவ்வாய். அதனால நல்ல பலன் தான் கொடுப்பார். மேக்சிமம் கெடு பலனை குறைச்சிருவார். இது ஒரு ஆறுதலான வார்த்தையை தான் உங்களுக்கு சொல்ல போறோம். உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கனால ஏகப்பட்ட நஷ்டங்கள், பிரச்சனைகள் வந்து இந்த எல்லாமே கொஞ்சம் விலகி போயிடும். நல்லபடியாக நடக்கும். இடமாற்றம் உண்டாகும். அது தொழில் மாற்றமா இருக்கலாம், வேலை மாற்றம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மாறி போறது, இடம் மாறுறது, இதெல்லாமே நடக்கும். அது இல்லாமல் இளைய சகோதரர் மூலியமா நல்ல உதவி வார்த்தையை சொன்னாங்க இப்போ கிடைக்க போயிடும். இதெல்லாம் வரைக்கும் விலகி இருப்பாங்க, இப்போ விரும்பி வந்து உதவி பண்ணுவாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துப்பாங்க. இதெல்லாமே நடக்கும். தைரியம் வரும். திடீர்னு ஒரு துணிச்சல் வரும். அப்படி செய்யலாம், இது பண்ணலாம், அது போகலாம், அப்படி தான் நடப்பீங்க. எல்லாமே நடக்கும். ஏதோ பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதுதான் அப்படி சொல்லியிருக்கோம். அடுத்ததாக தைரியம் மூலியமா துணிஞ்சு ஒரு செய்யக்கூடிய ஒரு செயல் மூலியமா நல்ல பாராட்டு பரிசுலாம் கிடைக்கும். இந்த வேலை அவர் செய்வாரா, எப்படி செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி பாராட்டுவாங்க. இதெல்லாமே நடக்கும். பயணங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும், அவ்வளவுதான். இது இல்லாமல் எதிர்கால வாழ்க்கைக்குண்டான திட்டங்களை நீங்கள் தீட்டலாம். தீட்டி அது மூலியமா வெற்றி பெறலாம். வெளிவட்டார பழக்கம் மூலியமா நல்லது நடக்கும். பக்கத்து வீடு, எதிர் வீடு, அண்டை அயலார் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க மூலியமா நல்ல உதவிகள் கிடைக்கும். அவங்களுடைய நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். எல்லாமே நடக்கும். அயல்நாட்டு தொடர்பு லாபம் தரும். கட்டிடங்கள், பூமி லாபம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றமான போக்கு உங்களுக்கு தென்பட போகிறது. எல்லாமே நடக்கும். வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதன்படி நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்கள் ராசிதிபதி செவ்வாயா இருக்கிறனால முருகப்பெருமானை அனுதினம் வழிபட்டு வரலாம். குளம் இருக்கும் ஆலயங்களிலே முருகப்பெருமானை வழிபட்டு வரலாம்.
ஏரி, குளம் இது மாதிரி உள்ள இடங்கள்ல இருக்க முருகப்பெருமானை வழிபட்டு வரலாம். இதெல்லாமே உங்கள் ராசிக்குரிய விசேஷமான பலனாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் கணவன் மனைவி உறவு பலப்படும். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற வேலை நல்லபடியாக இருக்கும். எங்கே போனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சு அதை சாதிக்கலாம். முன்னேற்ற பாதையில் செல்லலாம். பங்குதாரர்களோட சேர்ந்து நல்ல வருமானத்தை பெறலாம். இது மாதிரி நடக்கும். திடீர் வாய்ப்புகள் வந்தபடி இருக்கும். அது நல்ல வாய்ப்பாக உருவாகும். நண்பர்கள் உறவினர்கள் விலகி போயிருந்தவங்களாம் இப்போ விரும்பி வந்து சேருவாங்க. எல்லாமே செவ்வாய் பேசல நடக்கும். அப்போது விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலையுமே ஒரு முன்னேற்றமான போக்கு தான் தென்படுது. நீங்கள் செய்யக்கூடிய எரிபரிகாரம் பார்க்கும்போது உங்கள் ராசி செவ்வாய் வயலூர், குமார வயலூர் சொல்லுவாங்க. வயலூர் முருகப்பெருமானை வழிபட்டு வரலாம். விராலிமலை முருகப்பெருமானை வழிபட்டு வரலாம். இதெல்லாமே ரொம்ப விசேஷமான ஸ்தலமாக சொல்லப்பட்டிருக்கு. அது உங்க ராசிக்காரங்க வழிபடுறது ரொம்ப விசேஷம். உங்க ஆலயத்தில் உள்ள மயிலுக்கு உணவு கொடுத்து வரலாம். 6 தீபங்கள் போட்டு 6 முறை கோவிலை வலம் வந்து அர்ச்சனை செய்து வழிபட்டு வரலாம். எல்லாமே செய்யலாம். அது இல்லாமல் அரசியலும் சரி, சினிமாவில் இருப்பவர்களும் சரி, திடீர் திடீர் என்று வாய்ப்புகள் உருவாகும். நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாமல் இருக்கும் அந்த வாய்ப்பு அப்படிதான் வந்து சேரும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடப்பதை விட எதிர்பார்க்காத விஷயங்கள் தான் நடக்கும். அதுதான் அந்த செவ்வாய் பேச்சில் உங்களுக்கு நடக்க போகுது. அடுத்ததாக இதனால் வரைக்கும் எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல் இருந்த உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். கடும் உழைப்பை மட்டுமே நம்பியிருந்தவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய விசேஷமான நற்பலன் பெற போறீங்க. எல்லாமே நடக்க போகுது. ஆகக்கூடிய நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும் பொழுது நோயாய்ப்பட்டவங்களுக்கு, நீண்ட நாள் நோயா இருப்பவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான மருத்துவ வசதிகள், மருந்து வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு தேவையான உதவிகளை புரிகிறது, தக்க சமயத்தில் உதவி பண்ணுறது, அவங்க உயிரை காப்பாற்றுறது, இதன் மாதிரி பண்ணீங்கனாலே அந்த புண்ணியம் கிடைத்து நற்பலங்கள் நல்லபடியாக இருக்கும்.
ஒரு விஷயம் முடியாமல் இருந்தால் அது முடிஞ்சிடும். அதுக்கு தான் இந்த தான தர்மங்கள், இறை பரிகாரம் பண்ணது. கர்மா குறையறதுக்கு தான் இந்த இரண்டு விஷயமே. அதுதான் நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிட்டு வரேன். அப்போ விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி ஒரு நல்லதொரு வாய்ப்பை கொடுக்கக்கூடியதா அமைஞ்சு எல்லா நலமும் பெற்று வாழ போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.